இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓரு புலம்பெயர் தொழிலாளர்கள் தாங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்த காரணத்தினால ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளால் கழுத்து அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். உலகம் முழுவதும் அந்த வீடியோ ஒளிபரப்பானது. அவங்களே அதை எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அமெரிக்க மத பாதுகாப்பு சட்டம் அல்லது அமைப்பு அதில் வெளிவந்திருக்கக்கூடியதான ஆர்டிக்கல் அன்றைய தினத்தில் அதை இப்படியாக அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதாவது லிபியாவில் இந்த சம்பவம் நடக்கிறது. இருபத்தி ஓரு பேர் அவங்க சாதாரண தொழிலாளர்கள், கட்டிட வேலை செய்வதற்காக சென்றவர்கள். அவங்கள ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் ஆங்காங்கு அவர்கள் வேலை செய்கிற இடத்துல அவங்கள பிடிச்சிட்டு போகிறாங்க. அவங்களை எல்லாம் ஒரு இடத்துல கடற்கரைக்கு கொண்டு வர்றாங்க. அவர்கள் தங்கள் மத நம்பிக்கையை மறுதளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. நீங்க பாருங்க, அந்த போட்டோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இருபத்தி ஒரு பேரும் தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஆரஞ்சு நிறத்துல உடை உடுத்துகிறார்கள். இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முகமுடி போட்டு தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டு இருக்கிறார்கள். மறைத்து தானே ஆக வேண்டும். ஆனால் சாட்சியாக மறிக்கக்கூடியவர்கள் தைரியமாக அங்கே நின்று கொண்டு இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல கூட நீங்க உங்களுடைய நம்பிக்கையை மறுதளித்து நாங்கள் சொல்லக்கூடிய நம்பிக்கைக்குள் வர வேண்டும் என்று அவர்கள் பேசுகிறார்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய கழுத்து அறுக்கப்படும், நீங்க செத்து போவீங்க, உங்களுடைய பிள்ளைகள் அனாதைகளாக மாறுவாங்க, உங்க குடும்பத்துக்கு யாரும் கிடையாது, யோசித்து பாருங்கள். ஆனா நல்லா கவனிங்க, இந்த இருபத்தி ஒரு பேரும் கஷ்டப்படக்கூடியவங்க, தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு போய் வேலை செய்யும்படியா போனவங்க. இவங்க யாரும் பாஸ்டர்கள் கிடையாது, மெய்ப்பர்கள் கிடையாது, போதகர்கள் இல்லை. இவங்க எல்லாம் தீர்க்கதரிசிகள் கிடையாது. இவங்க எல்லாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடியதான வல்லமை பெற்றவர்கள் கிடையாது. நார்மல் பீப்புள், சாதாரண மக்கள். யாருமே அங்க இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கவில்லை. அவங்க கடைசியா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அவங்க லாங்குவேஜ்ல, யார் of Jeshua, Lord Jesus Christ என்கிற அந்த வார்த்தை மாத்திரம்தான் அவர்களுடைய வாயிலிருந்து வெளியே வந்தது. அத்தனை பேரும் கொல்லப்படுகிறார்கள். இருபத்தி ஓரு பேரும் கழுத்தை கரகரன்னு அறுத்து அந்த இடத்திலேயே அவங்க செத்து போறாங்க. உலகம் முழுவதும் இந்த செய்தி போனது. இதை ஏன் இப்ப சொல்றீங்க? இது ரெண்டாயிரத்தி பதினைந்துல நடந்தது, பிப்ரவரி மாசம். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் இப்ப நிறைவேறி இருக்கிறது. இதை ஏன் இப்ப நான் சொல்லணும்? ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இன்றைய சபைகள் வளர்ச்சி என்றால் என்ன என்பது தெரியாமல் மூடர்களையும் சோம்பேறிகளையும் விசுவாசிகளாக அல்லது விசுவாசிகளை உருவாக்கக்கூடிய பட்டறைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மொத்தம் ஆறு வகையான கிறிஸ்தவர்களை சில அல்லது பெரும்பாலான சபைகள் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இவர்களால் கிறிஸ்தவத்திற்கு கேடுதானே ஒழிய இவர்களால் எந்த விதத்திலும் நன்மையே கிடையாது. ஆனால் உலகம் முழுவதையும் இந்த கிறிஸ்தவர்கள் தான் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஓரு பேரை குறித்ததான செய்தி வரும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்க இந்த இருபத்தி ஓரு பேரை எப்படி பார்ப்பாங்க? ஐயோ பாவம் அப்படின்னு பார்ப்பாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தேவையான்னு பார்ப்பாங்க. பேசாம இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், இதுக்காக உயிர் தானே முக்கியம், எங்களுக்கு கடவுளே தேவையில்லை என்று சொல்லிட்டு போயிருக்கலாம்னு. இந்த கடவுளுக்காக இப்படி சாகணுமா அல்பாயுசுல? பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அப்படித்தானே உலகத்தில் இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க. ஒருவேளை இந்த இடத்துல இப்படி நடக்குது, மாறி நடக்குதுன்னு வைங்க. இந்த இருபத்தி ஓரு பேரையும் கழுத்தை அறுக்கும் போது திடீர்னு அங்கிருந்து கடவுள் வந்து விட்டார். அப்படி ஒரு ஒளி பிளம்பாக வந்து அவங்கள அறுக்க ரெடியா இருக்கிற தீவிரவாதிகளை எல்லாம் அப்படியே எரித்து பஸ்பமாக்கிட்டாரு. இது எப்படி இருக்கும் கேட்கறதுக்கு? அட, இவர் தாயா கடவுள், இவர் தாயா தேவன், இவர் பின்னாடி தாயா போகணும். ஏன் போகணும்? எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னைய காப்பாத்திடுவார். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இப்படிப்பட்ட கடவுள் பின்னாடி போக ஆசைப்படுவார்கள். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அந்த மாதிரி நடக்கவில்லை. நடந்தாலும் பரவாயில்லை, நடக்காவிட்டாலும் பரவாயில்லை என்று இருபத்தி ஒரு பேர் தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறாங்க. எதனால? தேவன் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன் இப்படி செயல்படுகிறார்? காப்பாற்றி இருக்கலாமே. இருபத்தி ஒரு பேரும் தேவன் தங்களை காப்பாற்றுவார், தங்களை ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இந்த உலகத்துல உயிர் வாழ வைப்பாரு, எங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுப்பார், எங்களுக்கு நல்ல வீடு கொடுப்பார், எங்களுக்கு கார் கொடுப்பார் என்பதற்காக அந்த கர்த்தர் பின்னாடி போகவில்லை என்பதற்குத்தான் இந்த மரணம் ஆதாரம். அதுதான் எவிடன்ஸ். ஜீபூம்பான ஆண்டவர் வந்து காப்பாத்துவார் அப்படின்னு சொன்னா யாரு வேண்டுமானாலும் அந்த இடத்துல உயிருக்கு பயந்தவர்கள், பயப்படாதவர்கள் யார் வேணாலும் அங்க போய் தைரியமா மார்த்தட்டி நிக்கலாம். கண்டிப்பா செத்து போயிருவோம் அப்படின்னா அப்பதான் தெரியும் அவங்க கர்த்தருக்காக நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களான்னு. ஆனாலும் இருபத்தி ஒரு பேர் நின்னாங்க. இருபத்தி ஒரு பேர் செத்ததை பார்த்த மற்றவர்கள் இந்நேரம் கடவுளை விட்டு போயிருக்கணும்ல, ஒரு கூட்டமே ஓடி இருக்கணுமே. இந்த கர்த்தர் காப்பாற்றவில்லை, ஐயையோ என்ன பண்ணுவது, ஓடி இருக்கணுமா வேண்டாமா, அவர்களும் ஓடவில்லை. அப்படியானால் அவர்களை எது இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா பிடிச்சு நிக்க வைக்குது? கர்த்தருக்காக அவங்க எப்படி ஏன் ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க? உண்மையிலே தேவன் இருக்கிறார், எங்களை பார்க்கிறார், அவருக்காக தான் நாங்கள் ஜீவனை கொடுத்தோம். எந்த சூழ்நிலையிலும் இந்த உலக வாழ்க்கை எங்களுக்கு முக்கியம் அல்ல என்பதை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் இப்படி நிற்க முடியும். அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை உருவாக்குவதுதான் சபையினுடைய வேலை. அதுதான் வளர்ச்சி. நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மேல கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு நிற்கக்கூடிய வரிசையில தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு காலத்துல நின்று கொண்டிருந்தார், தீவிரவாதியாக நின்று கொண்டிருந்தார். அப்ப அவர்கிட்ட பணம் இருந்தது, குதிரை இருந்தது, பதவி இருந்தது, மக்கள் கூட்டம் இருந்தது, எல்லாரும் இருந்தாங்க. வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அதுதானே வளர்ச்சி என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் படிப்படியாக அவர் என்ன தெரியுமா செய்கிறார்? தன்னுடைய அந்த தீவிரவாதிகள் லிஸ்டில் இருந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டாரு. அப்புறம் மெதுவாக கீழே இறங்கி வந்தாரு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு நிற ட்ரெஸ்ஸை போட்டு அந்த புலம்பெயர் தொழிலாளர்களில் ஒருவராக அந்த இடத்திலே போய் நின்று கழுத்து அறுபட்டு செத்து போனார். மேல கருப்பு நிறத்தில் தீவிரவாதிகளோடு நின்று கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இப்பொழுது ஆரஞ்சு நிறத்துல சாக போகிற நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக மாறி வந்தார். எதனால? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல வந்து நின்றார். இது வளர்ச்சின்னு நம்ம பார்க்கிறோமா, இல்ல ஐயோ பாவம்னு பார்க்கிறோமா? இதுதான் வளர்ச்சி. கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆத்துமாவை இயேசு கிறிஸ்து உருவாக்கினார். பணத்திற்காக மயங்காத ஒருவர், ஆயுசுக்காக மயங்காத ஒருவர், குதிரைக்காகவும் குதிரை வண்டிகளுக்காகவும் இன்றைக்கு இருக்கிற கார் பங்களாக்காகவும் மயங்காத ஒருவரை இயேசு கிறிஸ்து உருவாக்கி இருந்தார். ஆடம்பரத்திலையும் சுகபோக வாழ்க்கையும் எந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நூறு வருஷம் நான் வாழ்ந்தே ஆகணும், இந்த மாதிரி ஒரு எந்த ஆர்டினரி மனிதனுக்கு இருக்கக்கூடிய எதையுமே விரும்பக்கூடிய எதையுமே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில நீங்கள் நானும் பார்க்க முடியாது. ஏனென்று கேட்டால் அவரை உருவாக்கியது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அன்றைக்கு இருந்த அந்தியோக்கியா சபை, இன்றைக்கு இருக்கிற சபைகள் எதை உருவாக்கி கொண்டிருக்கின்றன? இன்றைக்கு இருக்கக்கூடிய சபைகள் சோம்பேறி கிறிஸ்தவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அதற்கான பட்டறைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுல ஒரு ஆறு கிறிஸ்தவர்களை உங்களுக்கு முன் கொண்டு வர விரும்புகிறேன். இன்றைய சபைகள் உருவாக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். நம்பர் ஒன், சாப்பாட்டு கிறிஸ்தவர்கள். அது என்ன சாப்பாட்டு கிறிஸ்தவர்கள்? இவர்களை பொறுத்த வரைக்கும் பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லவே முடியாது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், சொல்லவே முடியாது. சாப்பாட்டு கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல அற்புதம் செய்தார், ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு கூட்டம் வந்துச்சு, இவரை ராஜாவா நம்ம பிடிச்சிட்டு போய் வச்சிருவோம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டார், தேவையில்லைன்னு போயிட்டார். எதுக்கு ராஜாவா கொண்டு போய் வைக்கலாம்னு பிளான் பண்ணாங்க? எப்பயுமே நம்ம வேலை செய்யாம சோறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கம்.
திரும்பவும் விடவே இல்லை, விரட்டி ஓடுது அந்த கூட்டம். அங்க போனீங்கன்னா இயேசு கிறிஸ்து அங்கிருந்து படகுல ஏறி மறுகரைக்கு போறாரு. அங்க இவங்க முன்னாடியே போயிருக்கிறாங்க. திரும்பி அவங்க இயேசு கிறிஸ்துவை வரவேற்கிறார்கள். வந்த உடனே இயேசு கிறிஸ்துக்கு சரியா அவங்களுடைய இருதயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. ஒரே வார்த்தை தான் சொன்னார், ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுனால அதனால நீங்கள் என்னை தேடுகிறீர்கள், வேற எந்த காரணத்திற்காகவும் அல்லன்ட்டார். நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதுனாலதான் என்னை தேடுகிறீர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, மூணு வேளை சாப்பிடணும், அதற்கு கர்த்தரை தேடக்கூடிய கிறிஸ்தவர்கள். ஒரு வேளை பட்டினியா இருந்தா கூட கர்த்தரை மறுதளிச்சுட்டு ஓடக்கூடிய ஒரு கூட்டத்தார், சாப்பாட்டு கிறிஸ்தவர்கள். நம்பர் டூ, பொருளாசை கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு சபை எதை கற்றுக் கொடுக்கிறது? பொருளாசையிலிருந்து விடுதலையவா கற்றுக் கொடுக்கிறது? பொருளாசையில் உழன்று நீ விசுவாசிக்க வேண்டும், பொருளாசை தான் கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிறாருன்னு கோலையே பொருளாசையா வச்சு இன்னைக்கு சபைகள் சில போதிக்கின்றன. சரி, ஒரு பொருளை எப்படியாவது நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த சபை என்ன போதிக்குது? அந்த பொருள் உனக்கு தேவையா தேவையில்லையா, கர்த்தருக்கு சித்தமா சித்தம் இல்லை, இதை பத்திலாம் கவலை இல்லை. அந்த பொருளை நீ முடிவு பண்ணிட்டியா, ஓகே, அது உனக்கு தேவை. இப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லணும். திரும்ப திரும்ப கர்த்தரிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பொருள் கிடைக்கலன்னா அடுத்த கட்ட முயற்சிக்கு நகரணும். அறிக்கை செய்து கிடைக்கலையா உபவாசம் இரு, உபவாசம் இருந்து கிடைக்கலையா நீ வேறு சில காரியங்களை பொருத்தனை செய், பொருத்தனை செய்தும் கிடைக்கவில்லையா இவ்வளவு தூரம் நான் வந்து சபைக்கு காணிக்கை செய்வேன், விதைப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் சொல்லு, போதகருக்கு இவ்வளவு கொடுப்பேன்னு சொல்லு. ஆக மொத்தத்துல உன் கோல் நிறைவேறணும். என்ன, நீ ஆசைப்பட்டுட்ட, அந்த பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டு விட்டாய், அந்த எப்படியாவது நீ என்ன செய்து ஆகணும், வாங்கி ஆகணும், அதற்கான வழிமுறைகளை நாங்கள் சொல்லித் தருகிறோம் என்று சபையானது இப்படிப்பட்ட பொருளாசையுள்ள கிறிஸ்தவர்களை உருவாக்குகிற பட்டறையா இருக்கு. நம்பர் த்ரீ, உயிர் ஆசை கிறிஸ்தவர்கள். எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு நீ சாக மாட்ட அப்படிங்கிற போதனையை கொண்டு வந்துட்டு எப்படியாவது கடைசி வரைக்கும் நீ சாகாம வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை மறைமுகமாக மக்கள் மத்தியில திணிக்கிற ஒரு சபையை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொண்ணூறு வயசு ஆனால் கூட தன்னுடைய மரணத்தை குறித்து பயந்து மரணிக்கிறதற்கு ஆயத்தமே இல்லாத ஒரு கூட்டத்தாரை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மரணம் என்கிற வார்த்தையை சொன்னாலே அபசகுணம் என்று பேசக்கூடிய உலக மக்களை போன்ற மக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதுவா நாம வந்து உருவாக்கி வச்சிருக்கிற சபை? யாருங்க கர்த்தருக்காக ஜீவனை கொடுப்பா? இன்னைக்கு செழிப்பு உபதேசத்தார சபைக்கு போய் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரட்டுங்க, நீ கர்த்தரை மறுதலி இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க, ஒரு நபர் கூட அங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய வேலை என்ன? உன் ஆயுசு நாள் நீ ஆண்டவர்கிட்ட கேளு, நீ நூறு வயசு வரைக்கும் வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும், சொத்து சுகத்தோட வாழணும், பங்களாவோட வாழணும். இப்ப இவங்க மனசெல்லாம் எப்படி இருக்கு? உயிராசையால் நிரம்பி இருக்கு. அப்படிப்பட்ட நோக்கத்திற்காக தான் அவங்க வந்திருக்கிறாங்க. கர்த்தரை அவங்க விசுவாசிக்கிறதே அதற்காக தான், ஜெபிக்கிறது அதற்காக, எல்லாத்துக்கும் அதற்காக. இப்ப முதலுக்கே மோசம் வந்து விட்டது, புரிகிறதா? இப்ப உயிருக்கே பிரச்சனை வந்துருச்சு. உயிருக்காக தான் நான் இயேசு கிறிஸ்துட்டே வந்தேன், இந்த சொத்துக்காக தான் இயேசு கிறிஸ்துட்டு வந்தேன், ஆயுசு நாள் பெருகணும் தான் இயேசு கிறிஸ்துட்ட வந்தேன். இப்ப அந்த ஆயுசுக்கே பிரச்சனை என்று வந்து விட்டதே என்று தான் யோசிப்பார்கள். ஒருவேளை சொல்லலாம், நாங்கள் வந்து ஆயுசை விரும்புகிறவர்கள், சொத்தை விரும்புகிறவர்கள், பணத்தை விரும்புகிறவர்கள், ஆனாலும் கூட கர்த்தருக்காக ஜீவனை கொடுப்பவர்கள். முரண்பாடு அல்ல.
முரண்பாடு. சொத்தை விரும்புறவன் சொத்தை எப்படி விட்டு கொடுப்பான்? பணத்தை விரும்புகிறவன் பணத்தை எப்படி விட்டு கொடுப்பான்? விரும்புகிற ஒன்றை எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும்? பயன்படுத்துகிற ஒன்றை நம்ம விட்டு விட முடியும். என் காரை நான் பயன்படுத்துகிறேன், என் தேவைக்கு அது இருக்கிறது, ஆனா நான் விரும்பலை, நான் நேசிக்கலை, அது எனக்கு உயிர் கிடையாது. நிறைய பேருக்கு இன்னைக்கு தங்களுடைய பொருள்கள், தங்களுடைய காரியங்கள் உயிரா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு சபை உருவாக்கி இருக்கு. கொடுமை. நம்பர் ஃபோர், சகிப்புத்தன்மை அற்ற கிறிஸ்தவர்கள். அது என்ன சகிப்புத்தன்மை அற்ற கிறிஸ்தவர்கள்? தங்களுடைய வாழ்க்கையில எந்த குறையுமே இருக்கக்கூடாது, ஒரு சின்ன குறை வந்துட்டா கூட அவங்களால அதை சகிச்சுக்க முடியாது. சபையானது குறைகளற்ற கிறிஸ்தவர்களை உருவாக்குகிறது என்றால் எந்த குறைகளற்ற கிறிஸ்தவர்கள்? சில சமயங்களிலே நமக்கு பொருளாதார குறைகள் இருக்கலாம், சரீர பிரகாரமாக ஏதாவது குறைகள் இருக்கலாம். ஏன்? நாம இந்த தேகத்தை விட்டு பிரிந்து பரலோகத்திற்கு போற வரைக்கும் குறைகள் இருக்கும். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நீ பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் இனி பசி இல்லை, இனி துக்கம் இல்லை, இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, அப்படிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இங்க ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட வந்து அவங்களால சகிச்சு கொள்ள முடியல, ஒரு குறையை சகித்து கொள்ள முடியல. எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் உடல் ஊனமுற்றவர்களாக பிறந்திருக்கிறாங்க. எமி கார்மைக்கேல் அம்மையார் இருபது ஆண்டுகள், பதினைந்து இருபது ஆண்டுகள் படுத்த படுக்கையிலேயே இருந்தார். மோட்ச பிரயாணம் புத்தகத்தை எழுதிய ஜான் பன்னியன் ஒன்றும் இல்லாத காரணத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். இப்படி எத்தனை பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போனோம். கர்த்தருக்காக அவர்கள் குறைகளை சகிப்புத்தன்மையோடு சகித்து கொண்டிருந்தாங்க. நம்ம திருச்சபையில் அதை உருவாக்குறோமா? ஐயோ, அந்த குறையை நீ போக்கியே ஆகணும், ஏதாவது ஒன்ன பண்ணு, உன் குழந்தை கையில்லாமல் பிறந்து விட்டதா அவ்வளவுதான், அதுதான் வந்து பாவம், நீ விசுவாசி, கை வந்தே ஆகணும். அவர்களை எதையாவது ஒன்ன பண்ண வச்சு அவங்களை விசுவாசத்தை விட்டே வெளியே அனுப்பிடுறது. பவுலுக்கு ஒரு வியாதி இருந்தது. என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய வியாதியில் பலவீனத்தில் என் பலன் பரிபூரணமா விளங்கணும். மூணு முறை ஜெபிச்சார், அதுக்கு மேல ஜெபிக்கல. அந்த குறையை சகித்து கொண்டு அவர் வந்து ஏற்றுக்கொண்டார், வாழ்ந்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு இருக்கிற குறைகளை கர்த்தரிடத்துல அறிக்கை செய்யுங்க. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த குறைகள் இருக்கும் பட்சத்துல அதை தூக்கி ஓரமா போட்டுட்டு அதன் மீது உங்களுடைய கண்ணை வைக்காதீங்க. அதை சகிப்புத்தன்மையோடு கடந்து செல்லுங்கன்னு சொல்றேன். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை நாம் உருவாக்குகிறோமா? நம்பர் ஃபைவ், எதிலையுமே திருப்தி அடையாத கிறிஸ்தவர்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இதை தான் கற்றுக் கொடுத்தாரு. போதும் என்கிற மனம், உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடியது போதாது அப்படிங்கிற ஒன்ன திருச்சபையே கற்றுக் கொடுக்கிறது. நீ என்ன பண்ணணும்? உழைங்க, கஷ்டப்படுங்க, வேலை செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நத்திங் ராங் இன் that. ஆனா இப்ப இருக்கக்கூடிய விஷயத்துல உங்களால சந்தோஷப்பட முடியாத நீங்க எந்த விஷயத்திலையும் சந்தோஷப்பட முடியாது. இப்ப இருக்கக்கூடிய விஷயத்துல உதவி செய்யாத நீங்க கோடீஸ்வரனா ஆனாலும் உதவி செய்ய முடியாது. இங்க போய் பிரேயர் பண்றது, ஆண்டவரே என்னை பணக்காரனா மாத்து, என்னுடைய சேலரியை ஒரு லட்சத்தமா மாத்துங்க, எதுக்காக? சபைக்கு நான் உதவி செய்வேன். நீங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும்போது எந்த உதவியும் செய்ய மாட்டீங்க, யாருக்கும் என்ன செய்ய மாட்டீங்க, ஒரு சின்ன ஒரு உதவி செய்ய வாய்ப்பு இல்லை. நீங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கும்போது செய்யாத உதவியையா ஒரு லட்ச ரூபாய் வாங்கும்போது செய்ய போறீங்க?
இல்லை. இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கும் போதே போதும் என்கிற மனம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? இதிலே நான் வாழ பழகி கொள்ளுவேன், அதிலும் கர்த்தருக்காக ஏதாவது உதவி செய்ய, மற்றவங்களுக்கு உதவி செய்ய நான் பிரயாசப்படுவேன். இந்த எண்ணம் இல்லாத ஒருவர் எவ்வளோ பணக்காரனா மாறினாலும் அவருக்கு அந்த எண்ணம் வராது, திருப்தி வராது. உங்களுக்கு லட்சக்கணக்கான பணம் வரும்போதும் திருப்தி இருக்காது. ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் பணத்துல திருப்தி இல்லைன்னா பத்து லட்ச ரூபாய் மாசம் வாங்கினாலும் நமக்கு திருப்தி வராது. இன்றைக்கு அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை சபை உருவாக்கி கொண்டிருக்கிறது. முக்கியமா பொருளாசை போதனைகள், செழிப்பின் போதனைகள், உயிராசை போதனைகள், சாவாமை போதனைகள், இவைகள் அனைத்தும் திருப்தி இல்லாத விசுவாசிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. கடைசியா கிறிஸ்தவர்களுக்கான அடையாளம் எது என்று அறியாத கிறிஸ்தவர்களை இன்றைய திருச்சபைகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. எல்லா திருச்சபையும் சொல்லல, மேக்சிமம் திருச்சபைகள் அப்படித்தான் மாறி இருக்கிறது. தொழிற்சாலைகளா மாறி இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை உருவாக்கி அனுப்புகிறது. அது என்ன கிறிஸ்தவர்களுக்கான அடையாளம் தெரியாத கிறிஸ்தவர்கள்? கிறிஸ்தவர்களுக்கு என்ன அடையாளம்? தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதனுடைய பலனை மறுதளிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்ப தேவ பக்திக்கான பலன் என்ன? Christian character is a evidence. நான் உண்மையான கிறிஸ்தவன் என்பதற்கு என்ன அடையாளம் என்றால் என்னுடைய கிறிஸ்தவ குணாதிசயங்கள் தான் அடையாளமே ஒழிய என்னை சுற்றிலும் இருக்கிற சூழல்களோ பொருள்களோ அடையாளம் அல்ல. என்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழல்கள் என்ன? நான் வந்து பணக்காரனா இருக்கலாம், நான் வந்து பெரிய பெரிய வீடுகளை வைத்திருக்கலாம், பதவி, பொருள், பெயர், புகழ், இப்படி திறமைகள், இப்படி எல்லாமே இது கிறிஸ்தவத்திற்கான அடையாளம் அல்ல. ஒருவேளை நான் இந்தியாவினுடைய கேப்டனா இருக்கிறேன், நான் இப்ப வந்து ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறேன், இப்ப நான் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிட்டேன், உடனே நான் வந்து கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றதா? நான் ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறதுனால வேர்ல்டு கப் எனக்கு கிடைச்சிருச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதா? அப்ப வேர்ல்டு கப் ஒவ்வொரு டைமும் மாறி மாறி ஒரு நாளைக்கு பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அப்ப அந்த கடவுள் உண்மையான கடவுள்னு சொல்லிட்டு போயிடுறதா? சீனால இருக்கக்கூடியவர்கள் ஜிம்னாஸ்டிக்ல பயங்கரமா அவங்க திறமையா இருக்கிறாங்களே, அதுல புத்த மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருப்பாங்க, அப்ப அவங்க ஜெயிச்சுட்டு இந்த கடவுள் தான் எனக்கு இதை செய்தார் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. ஜப்பான்ல சின்டோயிசத்தை பின்பற்றவங்க இருக்கிறாங்க, இந்த கடவுள் தான் எனக்கு இதை செஞ்சாரு, நீங்க போவீங்களான்னு நான் கேட்கிறேன். நம்மை சுற்றில் இருக்கக்கூடிய திறமைகளோ வளமைகளோ பேர் புகழோ, அல்லது நான் வந்து எந்த நோய் நொடி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், கர்த்தரே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் நோய் நொடியா வாழ்றாங்க, நூறு வருஷம் நூத்தி நாற்பது வருஷம்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது அல்ல கிறிஸ்தவத்திற்கான அடையாளம். கிறிஸ்தவத்திற்கான அடையாளம் என்பது கேரக்டர். இயேசு கிறிஸ்து நமக்குள் உருவாக்குகிறதான கிறிஸ்துவின் சிந்தை. அப்போஸ்தலனாகிய பவுல் எந்த ஒரு இடத்திலும் கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதில் தான் அவர் வாழ்ந்து காண்பித்தார். அவர் சொல்லுகிறார், நாங்கள் கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார். அப்ப பரிசுத்தமான பொய் இல்லாத ஒரு சரியான கிறிஸ்தவ நடக்கை தான் நம்மளுடைய கிறிஸ்தவத்திற்கான அடையாளம். ஆனா இன்றைக்கு திருச்சபைகள் அதை கற்றுக் கொடுக்கின்றனவா? இல்லை, இல்லை, இல்லை. நான் உன்னை ஜெபிச்சேன், எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, அதாயிருச்சு, இதாயிருச்சு, காரு கிடைச்சிருச்சு, பங்களா கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிருச்சு, இதெல்லாம் நான் தப்பு சொல்லலை, கர்த்தர் செய்வார். ஆனால் இது கிறிஸ்தவத்திற்கான அடையாளம் அல்ல. கர்த்தர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுவார்.
நல்லவங்களா இருந்தாலும் தீயவங்களா இருந்தாலும் மழையை பெய்ய பண்ணி அவங்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவன், இரக்கமுள்ள தேவன், அன்புள்ள தேவன். நீங்க எப்படியாவது மனம் மாறணும், ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக கூட கர்த்தர் என்ன வேண்டுமானாலும் செய்வார். ஆனால் அவர் உங்களை அதற்காக அங்கீகரிச்சிட்டாரு, நீங்க சரியான கிறிஸ்தவர் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஸோ கிறிஸ்தவத்திற்கான அடையாளத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாத கிறிஸ்தவர்களை நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உருவாக்கி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அடிப்படை கிறிஸ்தவத்தை நாம் அறிந்து கொள்வோம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு வேறொரு கிறிஸ்தவத்தை சாத்தான் உள்ள நுழைச்சிருக்கிறான். அவங்க உலகம் முழுவதும் பெருகி இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆராதனைகள், அவர்களுடைய போதனைகள், அவர்களுடைய ஜெபங்கள் எல்லாமே வேறொரு கிறிஸ்துவுக்கானதாக இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேதத்தை கிரமமாய் வாசிங்க, கர்த்தரோடு நெருங்கி ஜீவிங்க, சரியான கிறிஸ்துவை பின்பற்றுங்கள், சரியான கிறிஸ்தவராக வாழுங்கள். தேவநாமம் உயரட்டும். God bless you.